நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் 20.09.2021 திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், புரட்டாசி மாதம் 4ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:03. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று அதிகாலை 5:19 வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:18 முதல் சதயம், பின்பு பூரட்டாதி. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன், துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் குரு, கும்பத்தில் சந்திரன். நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். இன்று சந்திர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் உள்ளார். இரவு 11:14 பிறகு ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு நகர்கிறார். இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் ஆகிய 3 கிரகங்களும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமைந்துள்ளன. மேலும் ராசியிலேயே இன்று சுக்கிர பகவான் அமர்ந்துள்ளார். இன்றைய நாள் மிகச்சிறப்பான வெற்றிகளை நீங்கள் அடையப் போகும் ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுகிறது. நண்பர்களே, வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் துலாம் ராசி நண்பர்களுக்காக வழங்க உள்ளேன் என்பதால் நீங்கள் முழுமையாக வீடியோவை பார்க்கவும். இன்றைய தினம் உங்களது எதிரிகள் தொல்லை குறையும் நாளாக இருக்கும். உங்களது எதிரிகள் தானாகவே விலகிவிடக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் எதிரிகளே இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட போகிறது. இன்றைய தினம் உங்களது வீட்டின் தேவைகளை நீங்கள் அறிந்து அதை நிறைவேற்றி அனைவரையும் மகிழ்விப்பீர்கள். இதனால் குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சியாக மாற்ற நீங்கள் முயற்சி செய்வீர்கள். இன்றைய தினம் உங்களது மனதில் இருக்கும் எண்ணங்களை நீங்கள் செயல் வடிவில் மாற்றக்கூடிய ஒரு யோகமான தினமாக இருக்கிறது. எனவே உங்களது எண்ணங்கள் நீண்ட நாட்களாக இருந்த நடைபெறாமல் இருந்த எண்ணங்களை இன்று நீங்கள் திறம்பட நடத்தி முடிப்பீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு சூப்பரான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. வியாபார ரீதியாக ஒரு சில முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் வியாபாரிகளுக்கு ஏற்படலாம். உங்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள் மூலமாக நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்று செலவுகளை மட்டும் நீங்கள் தாராளமாக செய்யாமல் சற்று சிக்கனத்தை கடைபிடிப்பது அவசியமாக இருக்கும். உங்களது உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவளித்து உங்களது மனதில் இருக்கும் பாரத்தை குறைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது பொழுதுபோக்குகளில் விளையாட்டுகளும் வெளிப்புற நிகழ்ச்சிகளும் இருந்தால் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல வெற்றிகள் கிடைக்கும்.
நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களது இல்லத்தில் ஒரு இனிய செய்தி வந்து தேடி வரக்கூடிய ஒரு அற்புத நாளாகவே உங்களுக்கு அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்திற்காக உங்களுக்கு சிறு சிறு செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதில் நீங்கள் இன்று தவிர்க்க முடியாத ஒரு சிறு சிறு செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இன்று மற்ற செலவுகளை குறைத்து சிக்கனத்தை கடைபிடிப்பது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற காதலர் அவரது குடும்ப உணர்வுகளை நினைத்து சிறிது கவலைப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு காதல் வாழ்க்கை இன்று சிறப்பாகவே அமையும். உங்களுக்கு பிடித்தவரை சந்தித்த பிறகு உங்களுக்கு வாழ்க்கையில் வேறு எதுவும் தேவையில்லை என்ற உண்மையை நீங்கள் உணரக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினம் புதிய பயணங்கள் மூலமாக நீங்கள் புதிய இடங்களை சுற்றி பார்க்கக்கூடிய யோகம் உண்டு. முக்கியமானவர்களை இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்பமாக உங்களது மாலை பொழுதை நீங்கள் கழிக்கக்கூடிய ஒரு சிறப்பான யோகமான தினமாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டு தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இன்று இருக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு முக்கியமான செய்தி என்னவென்றால், இன்றைய தினம் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறும். நேற்று வரை பாதியில் நின்ற பணிகள் கூட இன்று துரிதமாக நடைபெற்று வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை உங்களுக்கு அமையப்பெறுகிறது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது காரியங்களை நீங்கள் முறைமையாக திட்டமிட்டு டைமிங் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு சிறப்பாக செயல்படுங்கள். அனைத்து காரியங்களிலும் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் துலங்கக்கூடிய வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு அதிக நல்ல வாய்ப்புகள் இன்று தென்படுகிறது. எனவே இன்றைய தினம் உங்களது காரியங்களை நீங்கள் திட்டமிட்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக மிகச்சிறந்த வெற்றிகளை பெறுவீர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்தில் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பிளாக் அண்ட் ப்ளூ. இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஆரோக்கியத்திற்காக சில சில செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு இன்று பண வரவுகள் மிகவும் திருப்திகரமானதாகவே அமையும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் குறுகிய தூர பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் உணரக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் என்ன உங்களிடமிருந்து மற்றவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள், நீங்கள் என்னென்ன செய்ய வேண்டும், நீங்கள் எதை செய்யக்கூடாது என்று மற்றவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்ற சில புரிந்துணர்வு இன்று ஏற்படக்கூடிய ஒரு பொன்னான நாளாகவே உங்களுக்கு அமையப்பெறும். நண்பர்களே, இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களது வீட்டு தேவைகளை மற்றவர்களை கேட்டு அறியாமலேயே நீங்களாகவே பூர்த்தி செய்து அவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறுவீர்கள். உங்களது இல்ல தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய புதிய பொருட்களை நீங்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. மனதில் இருக்கும் எண்ணங்களை இன்று எண்ணங்களாக இல்லாமல் செயல் வடிவாக மாற்றக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக உங்களுக்கு அமையப்பெறும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உள்ளது.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக இன்று அமையப்பெறும். படிப்பில் அதிக ஈடுபாடு மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இருக்கும். மாணவர்கள் இன்று வழக்கத்தை விட அதிகமாக ஆர்வமாக படிப்பார்கள். இன்றைய தினம் மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றமும் உண்டாகக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். வியாபாரிகளுக்கு இன்று முக்கிய சில பிரமுகர்கள் அறிமுகம் கிடைக்கப் பெறுவீர்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் தென்படும் என்பதால் உங்களுக்கு இன்று வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சிக்கான அடித்தளம் கிடைக்கக்கூடிய நாளாகவே அமையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படலாம். சிலர் இன்று எதிர்பாராத பயணங்களின் மூலமாக நல்ல லாபங்களை பெறக்கூடிய யோகமும் உண்டு. மேலும் இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதனால் உங்களது வாழ்க்கையில் சில மாற்றமான சூழ்நிலைகள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். எனவே உங்களுக்கு எதிர்பாராத பல உதவிகள் கிடைக்கப்பெறுவதால் உங்களுக்கு இன்று நிதி நெருக்கடி குறையும் நாளாகவே இருக்கும். உங்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்திற்கான அடித்தளம் இன்று கிடைக்கும். நண்பர்களே, இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 8. இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறத்தை நான் வீடியோவின் இடையில் ஏற்கனவே கூறியுள்ளேன். அதை பார்க்காதவர்கள், ஸ்கிப் செய்து பார்த்தார்கள் அதை முதலிலிருந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.